ஜூன் 18, 2025. இன்றைய வேத வசனம் பிலிப்பியர் 4:9. நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகள் எவைகளையோ அவைகளையே செய்யுங்கள், அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். Today's Bible verse Philippians 4:9. What you have learned and received and heard and seen in me, practice these things and the God of peace will be with you. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகள் எவைகளையோ அவைகளையே செய்யுங்கள், அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். ஆம் கர்த்தாவே, இன்றைய நாள் முழுவதும் கூட நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி எங்களுடைய தேவைகளெல்லாம் சந்தித்து அப்பா எங்களை பாதுகாக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. ஆவியானவரே அப்பா, உம்மிடத்துல நாங்கள் கற்றிருக்கிற அனைத்தையும் அப்பா, கண்டிருக்கிற அனைத்தையும் அப்பா ஆவியானவரே அவைகளின்படி செய்யும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் மேல் ஊற்றுவீராக. அப்பா ஆவியானவரே, எப்பொழுது கூட இறங்கும் இறங்கும் ராஜா. அன்பு சகோதரியே, சகோதரனே, வாலிப பிள்ளைகளே, பெரியோர்களே, இன்றைக்கு கூட ஆவியானவரே உம்மிடத்துல அப்பா நாங்கள் பெற்ற ஆவியானவரே நன்மைக்காகவும் நன்றி சொல்கிறோம் ராஜா. ஆவியானவரே அப்பா, நீர் உங்களுடைய கண்களிலே எங்களுக்கு கிருபை கிடைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆவியானவரே நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. அந்த உலகத்தில் இருக்கிற அநேக அப்பா அநேக காரியங்கள் மேலேயும் அப்பா எங்களுடைய எண்ணங்கள் போகாதபடிக்கு அப்பா உம்மேல் மாத்திரம் நாங்கள் நோக்கமாய் இருக்கும்படி, உம்முடைய வேதத்தில் மாத்திரம் நாங்கள் நோக்கமாய் இருக்கும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் மேல் ஊற்றுவீராக. ஆவியானவரே நன்றி, நன்றி ராஜா, நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. உம்மேல் மாத்திரம் நாங்கள் பிரியமாய் இருக்கும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் ஒவ்வொரு மேலும் ஊற்றுவீராக. அழிந்து போக போகின்ற அப்பா இந்த உலகத்துக்காக, அப்பா மாயையான இந்த உலகத்துக்காக, இச்சையான இந்த உலகத்துக்காக ஆவியானவரே அப்பா எங்களுடைய எண்ணங்கள் போகாதபடிக்கு உம்மில் மாத்திரம் பிரியமாய் இருந்து ஒவ்வொரு நாளும் அப்பா இந்த வேதத்துல நாங்க ஆவியானவரே பிரியமாய் இருந்து உம்முடைய அந்த பரலோக ராஜ்யத்தை அடையும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் ஒவ்வொரு மேலும் ஊற்றுவீராக. ஆவியானவரே இப்பொழுது இறங்கும் இறங்கும் ராஜா. நீர் ஒருவரே உண்மையுள்ள தேவன், உயிர் தெழுந்த தேவன், உயிரோடு இருக்கின்ற எங்கள் தகப்பன் அப்பா இப்பொழுது இறங்குவீராக. அப்பா உம்மிடத்துல நாங்கள் கண்டிருக்கிற அப்பா அநேக நன்மைகளை பெற்றிருக்கிற அநேக நன்மைகளை மாத்திரம் அப்பா நினைவு கூர்ந்த ஆவியானவரே அதன்படி வாழும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் ஒவ்வொரு மேலே ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்கள் தகப்பனை. அப்பா பாவத்தின் வழிகளிலும் அப்பா சாபத்தின் வழிகளிலும் நாங்கள் போகாதபடிக்கு, எங்களுடைய சந்ததிகள் எங்களுடைய தலைமுறைகள் போகாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாத்து கொள்வீராக. தலைமுறை தலைமுறையாக நீர் எங்களை பாதுகாத்து கொள்வீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்கள் தகப்பனை.
இப்பொழுது இறங்கும் ராஜா, இறங்கும் என் தகப்பனே, இறங்கும் ராஜா. நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்றீரே என் தகப்பனே, இன்றைக்கு கூட இறங்குவீராக அப்பா. அவைகளை செய்யும்படி உம்மிடத்தில் கற்றதை மாத்திரம் நாங்கள் இந்த உலகத்தில் செய்யும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. இந்த உலகத்தில் கற்ற காரியங்களை செய்யும்படியான ஞானத்தை அல்ல, உம்மிடத்தில் நாங்கள் கற்றும் கண்டும் இருக்கிற காரியங்களை மாத்திரம் இந்த உலகத்தில் செய்யும்படியான ஞானத்தை ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம் அப்பா, ஜெபிக்கிறோம் ராஜா. உம்முடைய பாதைகளை நடத்துவீராக. சிறு வயதில் முதல் கண்டு பெரியோர் வரை ஒவ்வொருவரையும் உம்முடைய பாதையில நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனை. இன்றைக்கு கூட என்னோடு கூட ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் உம் கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா, உம்முடைய பாதத்தில் மாத்திரம் நடக்கும்படியான ஞானத்தை எங்கள் மேல் இன்றைக்கு ஊற்றினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. நன்றி தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.